Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு மரத்தில் உள்ள ஒரு கரண்டி தான். இது இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கரண்டி. சா பார்க்க சாதாரண கரண்டி மாதிரி தெரிஞ்சாலுமே அதோட இன்னொரு பக்கம் வந்து ஒரு ம மனுஷன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஃபேஸு, உடம்பு அந்த அமைப்பு வந்து செதுக்கியிருக்காங்க. அந்த கரண்டியோட சைஸ்லேயே அந்த அவ்வளோ அழகாக அந்த மரத்தில் அவ்வளோ சிற்பம் மாதிரி செதுக்கியிருக்காங்க. அதுக்கு கீழேயுமே உங்களுக்கு ரெண்டு இது வந்து ஒரு கம்பி, கம்பியில் நம்ம எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ரெண்டு கம்பியை வந்து ஜாயின் பண்ண மாதிரி ஒரு மரத்துலேயே ஜாயின் பண்ண மாதிரி செதுக்கியிருக்கிறாங்க. இந்த செதுக்கிறதுக்கான பீஸ் தான் இது. கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஆர்ட் பீஸ் அப்படிங்கிற மாதிரி, சாதாரண கரண்டி மாதிரி இல்லாமல் மரத்தில் சி சிற்பம் மாதிரி செதுக்கியிருக்கிறாங்க. இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி நானூறுரூபா, தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. முகம்லாம் ரொம்ப திருத்தமாக நல்லா இருக்குது. சைஸ் வந்து ஒரு அடி சைஸ் வரக்கூடியது. ஒரு சில வித்தியாசமான பீஸுன்றதில் பார்த்து பார்த்து நம்ம எடுத்துகிட்டு வர்றது தான். அடுத்ததான் நம்ம பார்க்குறது வந்து பித்தளையிலேயே இருக்கக்கூடிய ஒரு டால்ஃபின் மாதிரியே ஒரு மீன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பீஸு. ரெண்டு இது வந்து டெக்கார் பீஸ் தான். ரெண்டு பீஸ் இருக்குது. இந்த சைடு ஒன்று, அந்த சைடு ஒன்று வைக்கிற மாதிரி நம்ம ஷோகேஸ்ல எல்லாம் வைக்கிற மாதிரி இருக்குது. சைஸ் வந்து ஒரு ஆறு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ரெண்டுமே நல்லா உங்களுக்கு நிற்க வைக்கிற நல்லா அந்த அந்த ஃபின்னில் வந்து நிற்கிற மாதிரி இதில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு பீஸும் ஒரு பீஸ் வந்து ஆயிரத்தி முந்நூறுபான்னு ரெண்டு செட்டாக தாங்க விலைக்கு கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி அறநூறுபான்னு, two thousand six hundred for two both. அடுத்ததாக கொடுக்குற பார்க்குறது வந்து நம்ம ஒரு பித்தளை பேசன் தான். இது நல்லா வந்து உங்களுக்கு சைஸ் வந்து ஒரு எட்டு இன்ச்சு சைஸ் உள்ளது. இல்லை நமக்கு வந்து ஒரு மாவு சப்பாத்தி மாவுலாம் பிசையறதுக்கு நல்லாயிருக்கும். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இது வந்து ஆயிரத்தி முந்நூறுபா, தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு மங்கு பாத்திரம் தான். மங்கு பாத்திரத்துலேயே நிறையா இருந்தாலும் இது கொஞ்சம் டெக்கார் பீஸ் மாதிரி நல்லா ஒரு அழகாகவும் இருக்கும். நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு பீஸ். இது மாதிரி இருக்கிற பீஸு மூடியோட கிடைக்காது மோஸ்ட்லி. இது நல்ல மூடியோட கண்டிஷனோட இருக்குது. அந்த பேர் வெட்டியிருக்கிறாங்க. அந்த அந்த இடத்துல வந்து எப்படி இருக்குதோ அதே மாதிரி கண்டிஷனில் தான் வரும். ஒவ்வொரு பீஸுமே வந்து பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம். அந்த மாதிரி இந்த மாதிரி இப்போ இப்போ காமிக்கிறதெல்லாம் இவ்வளோ சின்ன சைஸில் இந்த சைஸ்லாம் கிடைக்கிறது இல்லை, ரேர் பீஸுங்கிற மாதிரி. இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுபா, தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. சைஸ் வந்து நாலு இன்ச்சு ஹைட் இருக்குது, அஞ்சு இன்ச்சு அகலம் இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது ஓலைக்கொட்டான் தான். அது ஓலைக்கொட்டான்லேயே இது வந்து உள்ளே வந்து ஒரு க ஓலை கலர் ஓலையில் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஜிகினா பேப்பர் மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே மறுபடியும் ஒரு த்ரெட்டில் வந்து பின்னிருக்கிறது. இந்த கொட்டானும் கிடைக்கிறது சிரமம் தான். அது பீஸ் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, நைன் ஃபிஃப்டின் விலை கொடுக்குறேன். அடுத்ததான் ஒரு ஆறு செட் பீஸ் இருக்கக்கூடிய ஒரு மங்கு கிண்ணங்க, சின்ன சின்ன கிண்ணம். இது கிடைக்க கிடைக்க நான் போட்டுட்ருக்கேன். நிறையா பேர் விருப்பப்பட்டு கேட்குறீங்க. இது வந்து நம்ம பூஜை அறையிலலாம் நம்ம கொஞ்சமாக பிரசாதம் வச்சு சாமி படத்துக்கிட்ட வைக்கிறதுக்கு கரெக்டாக யூஸ் ஆகுதுன்னு ங்கிறதுக்காக இந்த மாதிரி வாங்கி போட்டுட்ருக்கேன். நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்கறதுனால கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கேன். ஒரே மாதிரி கலரில் இல்லாமல் வேறு வேறு கலர் பார்த்து நம்ம எடுத்துகிட்டு வரும்போது கிடைக்க மாட்டேங்குது. இப்போ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரெண்டு, இது வந்து பார்த்தோம்னா ரெண்டு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு அந்த அந்த ரேஞ்சில் தான் இருக்கும் சைஸ், பெரிய சைஸு எல்லாம். அதுலேருந்து அடுத்தது சின்ன சின்னதாக வரக்கூடியது. ஒரு அஞ்சு பீஸு கிண்ணம் மாதிரியும் ஒரு பீஸ் பேசன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இதில் ஆறு பீஸ் உள்ளது போட்டிருக்கேன் உங்களுக்கு. இது வந்து நைன் ஃபிஃப்டி, இது வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஆறு பீஸ்க்கும். அடுத்ததாக பார்க்குறது ஒரு இது வந்து தேக்கு மரத்தில் உள்ள ஒரு டக்கார் பீஸ் தான் இது. உங்களுக்கு படி நம்ம கருங்காலி படியெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது வந்து கொடஞ்சே செஞ்ச பீஸு. ஒரே பலகை, ஒரே பலகையில் உங்களுக்கு வெளியில் வந்து அழகாக ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்து இந்த மாதிரி டிசைன் கட் பண்ணி வெளிப்பக்கம் டிசைன் கட் பண்ணிவிட்டு அப்புறம் உள்பக்கமும் டிசைனை வந்து அந்த கிண்ண மாதிரி இருக்கிற பாட்டெல்லாம் கொடஞ்சே செஞ்சுருக்குறாங்க. இது வந்து முழுக்கவே ஒரே பலகை, ஜாயிண்ட் எல்லாம் கிடையாது. ஒரே பலகையில் செதுக்கியே சிற்ப வேலைப்பாடு மாதிரி செதுக்கியே செஞ்சுருக்குறாங்க. ஆசாரிய ஆசாரியால் செய்ய முடியாது. நம்ம செதுக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, மரம் செதுக்கிறவங்க, சிற்ப பற்ற வச்சுருக்கவங்க தான் செய்ய முடியும். இந்த பீஸ் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இது வந்து உங்களுக்கு தேக்கு தான், பட் ரோஸ்வுட் ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. சைஸ் வந்து ஒம்பது இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு இருக்குது. இது நம்ம மல்டி பர்பஸாக பூஜை அறையில் நம்ம பூஜைக்கு பூஜை ஜாமான்லாம் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி வால் ஹேங்கிங்காக வால் டெக்கராக கூட யூஸ் பண்ணலாம். இப்படியோ இல்லை திருப்பி வச்சோ நம்ம ஒரு வால் டெக்கராக பூ மாதிரி டிசைன் இருக்கிறதுனால வால் டெக்கராக யூஸ் பண்ணலாம். ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு சின்ன சின்ன சாமி சிலைகள் வச்சு நம்ம வால் ஹேங்கிங் மாதிரி வச்சு யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். அதெல்லாம் டெக்கார் பீஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் விட இது ஆன்டிக் பீஸ், அதெல்லாம் கிடைக்காது இன்றைக்கெல்லாம். அந்த மாதிரி இவ்வளோ தெரி தெரிசு தெரி தெரிசல் விழாமல் செதுக்க முடியாது. அந்த பீஸ் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன், டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். அடுத்ததாக பார்க்குறது வெள்ளை பித்தளையில் உள்ள ஒரு கோப்பா டைப்பில் உள்ள ஒரு பீஸ் தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த கை வச்சிருக்கிற பாகத்தில் எல்லாமே அழகாக ஒரு டிசைன்லாம் வந்துருக்கு, வரும்பு மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. வெள்ளை பித்தளை பொருட்கள் ரொம்ப கிடைக்கிறதில்ல. இதில் வந்து பேர் வெட்டியிருக்காங்க, தமிழ்லையே பேர் எழுத்து எழுத்து எழுதியிருக்கு. இது வந்து உங்களுக்கு இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு வித்தியாசமான பீஸ் தான் இதுவுமே. இது வந்து முழுக்கவே வெள்ளை பித்தளையில் ஒரு ட்ரே டைப்பில் உள்ளது. அதுக்கு வந்து பித்தளை கிண்ணம் நான் நம்ம ஆட் பண்ணி நம்ம இது பண்ணியிருக்கோம். யூஸ்வலாக வந்து இந்த இந்த மாதிரி ட்ரே மட்டும்தான் கிடைக்கும். அதில் வந்து கண்ணாடி பூ கண்ணாடி கிளாஸில் உள்ள ஏதோ எது வேணாலும் வச்சுக்கலாம். அங்கே கடையில் வந்து செட் பண்ணிலாம் வச்சுருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான் கிடைக்கும். வெள்ளை பித்தளையில் இந்த ட்ரே தனியாக வாங்கினது. இதுக்கு கரெக்டாக பொருந்தின மாதிரி நான் பித்தளையில் மூணு கிண்ணம் ஆட் பண்ணி போட்டிருக்கேன்.
ஒன்று ஒன்றையுமே நம்ம தனியாக வாங்கும் போதே வெள்ளை பித்தளை பொருள்லாம் ரொம்ப ஜாஸ்தி, குறைச்ச விலைக்கெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னாக்கா இது மாதிரி இன்னொரு பொருள் கிடைக்காதுங்கிற மாதிரி. அதனால் அங்கே என்ன சொல்லுவாங்கன்னா ரேர் பீஸ் அப்படின்ட்டு ரேட்டு கூட தான் விற்கிறாங்க. இந்த செட்டு அப்படியே நம்ம பித்தளை கிண்ணம் தனியாக வாங்கியிருக்கோம், அது தனியாக வாங்கி ரெண்டையும் செட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த செட்டு வந்து உங்களுக்கு மூவாயிரத்தி எழுநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க, த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட். நம்ம வாங்குற இடத்துல எல்லா பொருட்களுமே வந்து விலை கூட இருக்குது. நம்ம சின்ன சின்ன லாபத்துக்கு தான் வச்சு கொடுக்குறோம். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் உள்ள ஒரு அடுக்கு செட்டு தான். இது வந்து வித்தியாசமான ஒரு அடுக்கு செட்டு. கீழே பேஸ் வந்து நல்லா ஃப்ளாட்டாக இருக்கும், ப்ளஸ் வெயிட்டு கூட உள்ளது. அந்த காலத்து பீஸ் இது, வெயிட்டு கூட உள்ளது, புட்டடிச்சே செஞ்சுருக்க குண்டா. இந்த மூணு செட்டும் பார்த்தோம்னா வெயிட்டே ரெண்டு கிலோ இருக்குங்க. இதெல்லாம் பீஸ் ரேட்டுக்கு தான் கொடுப்பாங்க. பெரிய பீஸ் மட்டும் தான் வெயிட் ரேட்டுக்கு கிடைக்கும். இதெல்லாம் வெயிட் ரேட்டுக்கும் கிடைக்காது. பீஸ் ரேட்டுக்கு வெயிட் ரேட் ரேட்டு அங்கே நம்ம தொடர்ச்சியாக வாங்குறதுல அது கொஞ்சம் இது பண்ணி தான் நம்ம வாங்கி நம்ம அதுலேருந்து இது பண்ணுறோம். இந்த பீஸ் வந்து ஒரு மூணு செட்டு உள்ளது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன், டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட். பெரிய சைஸ் வந்து அஞ்சரை இன்ச்சு சைஸ் ஹைட் இருக்கும். அதுலேருந்து அப்படியே நாலரை இன்ச்சு நாலு இன்ச்சுன்னு ஹைட் குறையும். அகலம் வந்து ஏழு ஏழரை இன்ச்சு வரைக்கும் வரும். சின்ன சைஸ்லேருந்து ஆறு இன்ச்சு அந்த அந்த ரேஞ்சில் இருக்கும் அகலம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளை தூக்குவாளி. இது வந்து ஒரு நம்ம புளிசோறுலாம் கட்டி எடுத்துகிட்டு போவோம் இல்லையா, அந்த மாதிரி பர்பஸ்க்கு பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் பெரிய வாளி தான். பால் வாளி சைஸ் கிடையாது, பெரிய வாளி. சைஸ் வந்து எட்டு இன்ச்சு ஹைட்டுக்கிட்ட இருக்கும். எட்டு இன்ச்சு ஒம்பது இன்ச்சு ஹைட்டு வரது. ஒரு ரெண்டரை லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியது, ரெண்டரை லிட்டர் மூணு லிட்டர் பிடிக்கக்கூடியது. அந்த தூக்குவாளி ஆயிரத்தி எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது ஒரு ரோஸ்வுட் மரத்தில் உள்ள ஒரு பல்லாங்குழி. நிறைய பல்லாங்குழி பார்த்தாலும் இது வந்து நல்லா பாக்ஸ் டைப் பல்லாங்குழி. சுற்றிலுமே பாக்ஸ் மாதிரி அடைச்சிருப்பாங்க. சுற்றிலும் மரம் அட மேலே மட்டும் பலகை இல்லாமல் சுற்றிலும் அடைச்சிருப்பாங்க. முழுக்கவே ரோஸ் உடுங்க அது. ஒரு கீழே பார்த்தோம்னாலே அந்த ரோஸ்வுட் பலகைக்கான அம்சம் தெரியும். ப்ளஸ் பாதம் வச்சுருக்குது. இது வந்து இப்போ உள்ள பீஸ் கிடையாது, இதுவுமே அந்த காலத்து பீஸு. இதில் வந்து ஒரு சின்ன ட்ராவும் இருக்கும். நம்ம இதில் வந்து சோபியெல்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி ஒரு சின்ன ட்ராவு. அதுக்கு வந்து ஒரு ஆணி மாதிரி தான் கைப்பிடி இருக்குது. அதில் சோபியெல்லாம் அதில் போட்டு உள்ளே வச்சுக்கிற மாதிரி அமைப்பில் இருக்குது. இது வந்து பழைய பீஸு. ஒரு இடத்துல கார்னரில் லேசாக சின்னதாக ஒரு அந்த மூலையில் லேசாக விட்டு போயிருக்குது. விட்டு போயிருக்குன்னா உட தெரிச்சிருக்குது, உடஞ்சி கீழே விழுந்துருச்சு. அந்த பீஸ் இல்லை, சின்னதாக இத்தினூண்டு பீஸு. அதை காமிச்சேன் இல்லைங்களா அந்த இடத்துல. ஆனால் அது பரவாயில்லன்னு தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா முனையில் நம்ம தவறுதலாக கீழே போடும்போது அந்த மாதிரி ஆயிருந்திருக்கலாம். இதெல்லாம் அந்த காலத்து பீஸு. இந்த பீஸ் வந்து மூவாயிரத்தி எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேன். நான் வீடியோவில் எல்லாத்தையுமே சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அடுத்ததாக பார்க்குறது ஒரு மற்றபடி நல்லா கண்டிஷன் நல்லா இருக்குது, வேறு எந்த இடத்துலையுமே எந்த டேமேஜும் கிடையாது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு மரத்தில் உள்ள ஒரு ஒட்டகம் தான். இது ஒரு டக்கார் பீஸு. எவ்வளோ நல்லா செஞ்சுருக்குறாங்க பாருங்கள். இதெல்லாம் கடையிலேயே வச்சுட்டு அவங்களே சேல் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக வாங்கும்போது கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இது வந்து அவங்களுக்கு ஒரு பொருளாக அல அலங்கார பொருள் மாதிரி இருக்குது. ப்ளஸ் ஸ்கூ ஸ்கூலு இந்த மாதிரி இதுலலாம் வாங்கி இந்த மாதிரி கேட்டு வாங்குறாங்கன்ட்டு தரமாட்டேங்கிறாங்க. நல்ல ஒரு பீஸ் இது. நல்லா ஆடுற மாதிரி ஹெட் தலை வந்து கொஞ்சம் அப்படியே எடுத்து விட்டோம்னா அப்படியே ஆடிக்கிட்டே இருக்க மாதிரி. இதில் நாலு சக்கரம் இருக்கிறதுல ஒரு சைடு மட்டும் சக்கரம் இல்லைங்க. பரவாயில்லன்னு தான் ஒரு சில பீஸ்லாம் வந்து எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு தான் நம்ம அவங்க அப்படியே தான் விற்கிறாங்க, நம்ம பரவாயில்லன்னு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒரு அடியை விட ஹைட்டு கூட உள்ளது இந்த ஒட்டகம். இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன்.
அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மங்கு செட்டு தான். இதுவும் வந்து நல்லா ஒரு பெரிய செட்டு உங்களுக்கு. சின்ன கேக்கு கிண்ணமா சின்னதாக இருக்கிறது வந்து டீ போடுறது அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பெருசாக இருக்கிறது மாவு வைக்கிறதுக்கு, ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு மங்கு செட்டெல்லாம் வந்து வெவ்வேறு கலரில் அங்கே அந்தளவுக்குலாம் நம்ம நீங்களே வந்தால் கூட எடுக்க முடியாது. இப்போ நான் போடுறேன்னா நாலு வித்தியாசமான கலர் பார்த்து பார்த்து வித்தியாசமாக நிறைய மங்கு சாமான்களை எடுத்துகிட்டு வந்து அதில் பிரித்து உங்களுக்கு செட்டாக இருக்கிற மாதிரி எடுத்து அதில் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். தனிப்பட்ட முறையில் போய் இந்த நாலும் ஒரே நேரத்தில் போய் வாங்கினோம்னா வாங்க முடியாது. இதில் வந்து சைஸ் வந்து இது வந்து பெரிய சைஸ் வந்து ஆறு இன்ச்சு ஹைட் இருக்குது. ஆறு இன்ச்சுக்கு நாலரை இன்ச், சின்ன சைஸ் வந்து நாலரை இன்ச்சு ஹைட் இருக்குது. அகலம் பார்த்தோம்னா எட்டு இன்ச்சு அகலம் வரும் பெருசு. சின்னது பார்த்தோம்னா உங்களுக்கு அப்படியே அதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறையுங்கிற மாதிரி. இது எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிறது. இந்த ஒரு இதில் மட்டும் லேசாக ஒரு இடத்துல மேலே அந்த காமிச்ச இடத்துல லேசாக ஒரு இடத்துல மட்டும் சிப்பு போய் லேசாக போயிருக்குது. இந்த செட்டாக இருக்கிறதெல்லாம் இந்த அளவுக்கு கிடைக்காதுங்கிறதுனால நாங்கள் பரவ எல்லாமே மற்றது எல்லாமே நல்ல கண்டிஷனில் உள்ளது. ஒன்று ஒன்றுமே நல்ல கண்டிஷனில் உள்ள பீஸ் தான். சைஸ் தான் ஆறு இன்ச்சு ஒன்று பெருசு, சின்னது வந்து நாலரை இன்ச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், சைஸ் குறையும். இந்த செட்டு வந்து மூவாயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க நாலு பீஸும். அடுத்ததாக பார்க்குறது இரும்பில் உள்ள ஒரு பெட்டி தான், இரும்பு பெட்டி. இது வந்து உங்களுக்கு தாப்பாலும் நல்லா இருக்கக்கூடியது. உள்ளே வந்து க பெயிண்டிங் வந்து அந்த காலத்து பெயிண்டிங்லேயே இருக்குது. இப்போ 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 அடித்தது கிடையாது, அந்த காலத்தில் உள்ள மரப்பெட்டி. வெளியில் வந்து இப்போ மறுபடியும் ரீபெயிண்ட் பண்ண மாதிரியான இதில் தான் தெரியுது. ப பரவாயில்லன்னு தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இந்த இரும்பு பெட்டி வந்து ஆயிரத்தி எண்ணூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன். சைஸ் வந்து உங்களுக்கு எட்டு இன்ச்சு உயரம் இருக்குது. அகலம் பார்த்தோம்னா பதினோரு இன்ச்சு இருக்குது. உய உயரம் வந்து நாலு இன்ச்சு பெட்டியோட இது இது அதே மாதிரி கீழே பார்த்தோம்னா அடிப்பகுதியில் நல்லா நாலு சைடுமே பாதம் வச்சுருக்கு, தேயக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. நம்ம வீட்டில் என்ன மாதிரி பர்பஸ்க்கு வேணாலும் இதில் எதுவும் பணம் வைக்கிறது எது வேணாலும் வச்சு நம்ம பீரோக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இன்றைக்கெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் பெட்டி செஞ்சு செய்கிறதே இல்லை இல்லைங்களா, கிடைக்கிறது இல்லை. அப்படியே கிடைச்சாலுமே இந்த பழைய தகடுக்கு இருக்கிற அழுத்தம் இப்போ இது மேலே ஒரு ஒரு நல்ல வெயிட் தாங்கும், எதுவுமே ஆகாது. கீழே நம்ம உடனே சொட்டையாகாது, கை வச்சு அமுத்துனோம்னா அமுங்காது. இப்போ வர்றது அப்படி இருக்காது. ஆயிரத்தி எண்ணூறுபா அந்த பெட்டி. அடுத்ததாக பார்க்குறது ஒரு தேக்கு ஸ்டூல் தான். நம்ம தேக்கு ஸ்டூல் நிறையா போட்டிருந்தோம், சேல் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஒரு தேக்கு ஸ்டூல் மட்டும் இருக்குது, கேட்லாக்லேயே இருக்குது. இருந்தாலும் சும்மா மறுபடியும் ஒரு வீடியோவில் காமிப்போம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து காமிக்கிறேன். இந்த பீஸ் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. ஒம்போதரை இன்ச்சு ஹைட்டு, ஒம்பது இன்ச்சு மேலே வந்து ஹைட்டு வந்து ஒம்போதரை இன்ச்சு, மேலே அமைப்பு வந்து ஒம்பது இன்ச்சுக்கு ஒம்பது இன்ச்சு இருக்குது பலகையோடது.
நம்ம இன்றைக்கி பார்க்க ஏற்கனவே இருக்கிறது தான் அது கேட்லாகில் இருந்தாலும் காமிச்சிருக்கேன். இன்றைக்கி பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா இந்த அளவுக்கு கலெக்ஷன் எடுத்து நம்ம தொடர்ச்சியாக வீடியோ பண்ணுறதுங்கிறது இந்த ஆன்டிக் கேட்டகரியில் முடியாது, ரொம்ப சிரமம். அவங்களோட சப்போர்ட்னால தான் நான் தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்கேன். Thank you friends.